அண்ணியார் அவர்கள் வந்துவிட்டார். நம்முடைய வெற்றி வேட்பாளர் கு நல்லத்தம்பி அவர்களுக்கு முரசு சின்னத்திலே வாக்குகளை கேட்டு இதோ எங்கள் காவல் தெய்வம் அண்ணியார் அவர்கள் உங்கள் மத்தியிலே உரையாற்றுகிறார்.
பெரியோர்களே, தாய்மார்களே, திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, பொதுமக்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாய்க்குலங்களே, வியாபார பெருமக்களே, இங்கு கூடியிருக்கும் நூற்றுக்கணக்கான என் மக்களே, எங்கள் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்குமே நான் இருகரம் கூப்பி எனது பணிவான வணக்கங்களை இந்த நேரத்திலே உங்கள் அனைவருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். விஜயபிரபாகர் வந்து இன்னைக்கு விருதுநகர்ல போட்டி போடுறாரு, நீங்க அங்க போலியா அப்படின்னு எல்லாரும் என்கிட்ட கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன், நாற்பது தொகுதியில் இருக்க அனைவருமே என் பிள்ளைங்க தான். விஜயபிரபாகர் மட்டும் இல்ல, நாற்பது பேரும் நம்ம பிள்ளைங்க தான். நாற்பது பேரும் ஜெயிச்சாதான் இந்த கூட்டணி மகத்தான ஒரு கூட்டணியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் விஸ்வரூப வெற்றி பெறும். எப்படி கேப்டனும் அம்மாவும் ஒரு புரட்சிகரமான ஒரு கூட்டணி அமைச்சு ஆளும் கட்சி எதிர்கட்சின்னு வந்தாங்களோ, ஜெயா விஜயா கூட்டணி மகத்தான கூட்டணி. அதே வரலாறு திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்போ அம்மா இல்லாம அண்ணன் எடப்பாடி அவர்கள் பொதுச் செயலாளராக, கேப்டன் மறைவுக்கு பிறகு நான் பொதுச் செயலாளராக பார்க்கின்ற முதல் தேர்தல் இது. உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், அது ஜெயா விஜயா கூட்டணி இரண்டாயிரத்தி பதினொன்னு, இது பழனிசுவாமி பிரேமலதா அமைத்திருக்கும் கூட்டணி. இந்த கூட்டணியும் சரித்திரம் படைக்கும். அதற்கு அச்சாரமாக தான் இந்த பாராளுமன்ற தேர்தலையே நாம பிள்ளையார் சுழி போட்டு நம்முடைய வெற்றியை துவங்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். திமுக தான் நாற்பது தொகுதியும் ஜெயிப்பாங்கன்னு கருத்து கணிப்பு சொன்னாங்க. இன்னைக்கு இந்த கூட்டணி அமைந்து மக்களிடையே பேராதரவு பெற்ற உடனே இந்த கூட்டணி நாற்பதும் நமதே, நாளை சரித்திரமும் நமதே என்று சொல்லக்கூடிய அளவு மகத்தாக மக்கள் போற்றும் ஒரு கூட்டணியாக, அனைவரும் விரும்பும் ஒரு கூட்டணியாக வந்து கொண்டிருக்கிறது. நான் ஏன் இதை சொல்றேன், எல்லா பத்திரிகைக்காரங்களும் என்கிட்ட கேட்கிற கேள்வி, எதிரணியில் இருக்கிறவங்க ஏழு கட்சி பத்து கட்சி கூட்டணி அமைச்சிருக்காங்களே, நீங்க நாலு கட்சி தானேன்றாங்க. நான் அவங்க கிட்ட எல்லாம் சொல்றது இதுதான், வார்னவில் கூட்டணி அலங்காரமான கூட்டணி. ஆனால் எது மக்கள் விரும்பிய கூட்டணி, மக்கள் போற்றும் கூட்டணி, பலமான கூட்டணி எது அப்படின்றது தான் இங்க முக்கியம். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் அவர்களுடைய மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதம் பெற்ற கூட்டணி. எத்தனையோ நிர்பந்தங்கள் எனக்கு வந்தது இந்த முறை கூட்டணி அமைப்பதற்கு முன்பாக. எத்தனையோ கட்சிகள் நீங்க எங்க கூட தான் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று எவ்வளோ பேர் நிர்பந்தம் பண்ணாங்க. ஆனால் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அமைச்சர்களை அனுப்பி வீட்டில் இந்த கூட்டணிக்காக முதல் அச்சாரத்தை போட்டார். அன்னைக்கே அவங்களுக்கு நாங்கள் வாக்குறுதி கொடுத்தோம், இந்த முறை அதிமுக தேமுதிக கூட்டணி நிச்சயமாக இருக்கும் என்று. கடைசி வரைக்கும் அந்த வார்த்தையில் நாங்கள் உறுதியாக இருந்தோம். அதே போல இந்த வெற்றி கூட்டணி மக்கள் போற்றுகின்ற ஒரு மகத்தான கூட்டணியாக, சிறந்த கூட்டணியாக இன்னைக்கு தமிழகம் முழுவதும் வரவேற்கக்கூடிய ஒரு கூட்டணியா இருக்கு. இன்னைக்கு வேணா நான் இங்க பட்டாபிராமில் உங்க முன்னாடி பேசலாம். ஆனா அண்ணன் கேட்டார், கேப்டன் மறைவுக்கு பிறகு நான் எங்கும் போகாம இருந்தேன், வீடு, தலைமை அலுவலகம், கட்சி ஆபீஸ், ஏன்னா கேப்டன் அங்கதான் இருக்கார், எங்கேயும் நான் போகாம இருந்தேன் மூணு மாசம். அப்ப அண்ணன் வந்து சொன்னாரு, நாற்பது தொகுதிகளுக்கு நீங்க போய் பிரச்சாரம் செய்யணும்னு அண்ணன் எடப்பாடியார் என்கிட்ட கேட்டார். கூட்டணி தர்மத்தை மதித்து அண்ணன் சொன்னதற்காக இன்றைக்கு நாற்பது தொகுதிகளுக்கும் சென்று நமது கூட்டணி வேட்பாளர்களுக்காக எல்லா இடத்துலையும் போய் இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனாலதான் கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் டல்லா இருக்கு, சரியாயிரும். ஏன்னா தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றதுனால கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் கம்மி இருக்கு. நல்ல தம்பி அவர்கள் கேப்டனுடைய விசுவாசம் மிக்கவர். இங்க நல்ல தம்பி போட்டி போடுறாருன்னு நினைக்காதீங்க, கேப்டனே உங்க முன்னாடி வந்து நின்னு ஓட்டு கேட்கிறார். நீங்க கேப்டனுக்கு தான் ஓட்டு போட போறீங்க, கேப்டனை தான் அவர் முகத்துல நீங்க பார்க்கணும். ஏன்னா சின்ன வயசுல இருந்து கேப்டன் கூடயே வளர்ந்தவர். சாதாரண ஒரு சைக்கிள் கடை வச்சிருந்தாரு. ஆனா கேப்டன் அவருடைய விசுவாசத்துக்கு எக்ஸ் எம்எல்ஏவா எழும்பூர் தொகுதி எம்எல்ஏவா அவருக்கு கொடுத்து வெற்றி பெற்று ஒரு சிறந்த எம்எல்ஏவாக பணியாற்றியவர். ஏழ்மை குடும்பத்தில இருந்து வந்திருந்தா கூட ஒரு ரூபா கூட லஞ்சமாகவோ ஊழலாகவோ வாங்காம ஒரு நேர்மையான ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, மக்கள் போற்றும் ஒரு உறுப்பினராக தான் வாழ்ந்தார். இன்னைக்கு வரைக்கும் அந்த விசுவாசம், அதுக்கு தான் மீண்டும் நான் வாய்ப்பு கொடுத்திருக்கிறேன். அதனாலதான் உங்களுக்கு சொல்ல, பாராளுமன்ற தேர்தலிலுமே வெற்றி பெற்று நம்ம திருவள்ளூர் தொகுதி மக்களின் குரலாக டெல்லியில் எதிரொலிச்சு நான் நிச்சயமாக தொகுதிக்கு வேண்டிய அனைத்து வசதிகளை வாய்ப்புகளை அவர் உருவாக்குவார். ஒரு ரூபா கூட எம்பி நிதியிலிருந்து லஞ்சமோ ஊழலோ வேண்டாம், அத்தனையும் மக்களுக்கே திருப்பி கொடுத்து இந்த தொகுதிக்கு வேண்டிய எல்லா வசதிகளையும் உறுதியாக நல்ல தம்பி அவர்கள் செய்வார் என்று உங்களுக்கு நான் வாக்குறுதி கொடுக்கிறேன். இந்த கூட்டணி மகத்தானது, ராசியான கூட்டணி, ஒரு நேச்சுரல் அலையன்ஸ். admk நாலு எழுத்து, dmdk நாலு எழுத்து, எஸ்டிபிஐ நாலு எழுத்து. தேர்தல் முடிவுகள் வரப்போகும் தேதியும் ஜூன் நாலு. மகத்தான ஒரு வெற்றி வரலாறை அன்னைக்கே தமிழகம் இல்லை இந்தியாவே திரும்பி பார்க்க போகுது தமிழ்நாட்டை. வேணா பாருங்க நடக்குதா இல்லையா, இதுதான் உண்மை. இந்த கூட்டணிக்கு இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவர் வச்சுதான் திமுகனே ஒரு கட்சி நடந்துகிட்டு இருக்குது. ஆனா அவரே என்ன தெரியுமா, நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்கார். அதிமுக தேமுதிக எப்ப கூட்டணி அமைச்சிருச்சோ நாற்பதுல முப்பது தொகுதிகளை அந்த கூட்டணி தான் வெல்ல போகிறது என்று ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பை கொடுத்திருக்கார். இதுக்கு முன்னாடி கூட்டணி அமைவதற்கு முன்னாடி நாற்பது அவங்க தான் அவங்க தான் டிவியில எல்லாம் வந்திருக்கும், நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு, கருத்து திணிப்பு அது. இன்னைக்கு ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலம், Rowdy பலம், இந்த பலத்தை வைத்து கொண்டு எல்லாரையும், எல்லா ஊடகங்களையும், எல்லா பத்திரிகைகளையும், எல்லா யூடியூப் சேனல்ஸையும் பர்ச்சேஸ் பண்ணி ஏதோ அவங்க கட்சிக்கும் அவங்க கூட்டணிக்கு தான் மக்கள் ஆதரவு இருக்குது போல ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. ஆனா அந்த பிம்பத்தை எல்லாம் நொறுக்கி தள்ளி இன்னைக்கு அதிமுக தேமுதிக கூட்டணி நாற்பது தொகுதிகளிலுமே மக்கள் விரும்பும், தொண்டர்கள் விரும்பும் மகத்தான கூட்டணியாக, மிகப்பெரிய ஒரு புரட்சி கூட்டணியாக இன்னைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் அனைவருமே பத்தொன்பதாம் தேதி காலையிலேயே போய் ஓட்டு போட்டுருங்க. ஏன்னா இப்பதான் நான் சொன்னேன், இல்லைன்னா ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலத்துல கள்ள ஓட்டு போட்டு Rowdy பலங்களை கட்டவிழ்த்து எந்த வன்முறை எல்லைக்கும் அவர்கள் செல்வார்கள். ஏன்னா அவங்கள பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு ஆட்சி வேற கையில இருக்கு. எனவே பத்தொன்பதாம் தேதி சீக்கிரமா போய் உங்கள் வாக்குகளை பதிய வையுங்கள். வாக்கு போடுவதற்கு முன் ஒரு நிமிஷம் சிந்திங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. நாம போடுற ஓட்டு நம்ம பார்லிமெண்ட் தொகுதிக்கு சிறப்பானதா, ஒரு நல்ல வேட்பாளருக்கு தரமா, இவர் நல்லபடியாக நம்மளுக்காக உழைப்பாரா என்று ஒரு நிமிஷம் சிந்திச்சு, கடவுள் நமக்கு ஆறறிவு படுத்தது சிந்திப்பதற்காக. எனவே ஒரு நல்ல வேட்பாளரை தான் கேப்டனும் அண்ணன் எடப்பாடியாரும் நானும் உங்களுக்கு கொடுத்திருக்கோம். உறுதியாக உங்களுக்காக உழைப்பார், இறுதி வரை உழைப்பார். நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை அத்தனையுமே நமது வேட்பாளர் நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்தே வேண்டாம். வெற்றியை தருவீர்களா?
மூணாம் நம்பர் பட்டன் கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டும் முரசுக்கு மூணாவது நம்பர் பட்டனுக்கு பத்தொன்பதாம் தேதி சென்று அனைவரும் வாக்களித்து அமோகமான வெற்றியை நமது வேட்பாளர் நல்ல தம்பி அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் தர வேண்டும் என்று உங்கள் அனைவருக்குமே பார்த்து நான் கேட்டுக்கிறேன். துளசி கூட வாசம் மாறும், தவசியின் பிள்ளை நமது வேட்பாளர் வார்த்தை மாற மாட்டார். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததுதான். எனவே மூணாவது மூணாவது நம்பர் பட்டனுக்கு கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டும் முரசு சின்னத்திற்கு வாய்ப்பு தாருங்கள், வெற்றியை தாருங்கள். இங்க நல்ல தம்பி நிக்கல, இங்க யார் நிக்கிறாங்க? கேப்டன். இங்க கேப்டனே இங்க நேரடியா களத்துல இருக்கிறார் என்பதை சிந்திச்சு ஓட்டு போடுங்க. கேப்டன் நல்லவரு, அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலையே நீ எல்லா மக்களும் அழுகுறாங்க. அவருக்கு ஒரு நன்றி கடன் செலுத்த இதுதான் சரியான தருணம். என் மக்களே, என் மக்களே, என் மக்களேன்னு நாற்பத்தஞ்சு வருஷம் தமிழக மக்களுக்காகவே வாழ்ந்தார். சம்பாரிச்சது எல்லாமே மக்களுக்கே கேப்டன் செஞ்சார். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் மூணு பேர் தான் அவங்க சொந்த காசை சினிமால சம்பாதிச்சதெல்லாம் மக்களுக்கு கொடுத்தாங்க. அவர் வந்து என்ன செஞ்சாரு? புரட்சி தலைவர் மதிய உணவு கொண்டு வந்தார். அம்மா அம்மா உணவகத்தை கொண்டு வந்து சாப்பாடு போட்டாங்க. புரட்சி கலைஞர் வாழ்நாள் முழுக்க எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அன்னதான பிரபுவாகவே வாழ்ந்து தன்னால் முடிந்த அத்தனை உதவிகளையும் செய்திருக்கார். அதனாலதான் சொல்றேன், ஒரு நல்ல தலைவர்கள் வாழ்ந்த இந்த பூமி, நல்ல தலைவர்கள் வா கண்டெடுத்த இந்த ரெண்டு கூட்டணி, இந்த கூட்டணி வெற்றி பெறலைன்னா யார் வெற்றி பெற முடியும்? அதனாலதான் சொல்றேன், இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேண்டுமா என்று சொல்லக்கூடிய அளவு எதிர் அணியில இருப்பவர்களுக்கு இந்த தேர்தல் மூலம் பாடத்தை புகட்டுங்கள். இனி வருங்காலம் நமது கூட்டணியினுடைய காலம். டிசம்பர்ல உள்ளாட்சி தேர்தல் வரப்போகிறது. அதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. அதற்கு அச்சாரமாக இந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே நமது கூட்டணி அமோகமான வெற்றி பெற்று எல்லாருமே ஆட்சியில வந்து அமைச்சர்களாக, சட்டமன்ற உறுப்பினரா, மேயரா, கவுன்சிலரா, சேர்மனா, ஒன்றிய கவுன்சிலர் எல்லா பதவியிலும் இந்த கூட்டணியை சேர்ந்தவர்கள் வந்து மக்களுக்கு நியாயத்தை வழங்கி மக்களாட்சி மீண்டும் மலர்வதற்கு அனைவரும் உங்கள் பொன்னான வாக்குகளை கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டும் முரசு சின்னத்திற்கு மூன்றாவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு என்னை வரவேற்க வந்த எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. முன்னாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் நன்றி. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். வெகு விரைவில் முன்னாளை இந்நாளாக நாம மாற்றுவோம், உறுதியாக மாற்றுவோம். எல்லா நன்றி, நன்றி, நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி, நன்றி, நன்றிம்மா, நன்றி, நன்றி. மிக சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. நிச்சயமாக இந்த இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல திருவள்ளூர் தொகுதி வெற்றி பெற போவது உறுதி, உறுதி, உறுதி. முன்னாடி உட்கார்ந்திருக்கிறார் முன்னாள் அமைச்சர் அண்ணன் ரமணா அவர்கள். எல்லாருடைய ஒத்துழைப்போடு நல்ல தம்பியின் குரல் டெல்லியில ஒலிக்க போவது உறுதி. மீண்டும் நான் வருவேன். எப்ப வருவேன்? வெற்றி விழா கொண்டாட்டத்துல நல்ல தம்பியோட அண்ணன் எடப்பாடியாரோடு வந்து உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்ல நான் வருவேன். அதுக்கு வாய்ப்பு தருவீங்களா? வெற்றி விழா கொண்டாட்டத்தை செய்யலாமா? உங்களோட இணைஞ்சு வெற்றி விழா கொண்டாட்டத்துல நாங்க வரலாமா? அதனால மீண்டும் வருவோம், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவோம். அண்ணன் எடப்பாடியாரோடு நம்ம வேட்பாளரோடு வந்து ஓட்டு போட்ட எல்லாருக்கும் என் பணிவான நன்றி வணக்கங்களை தெரிவிப்பேன் அன்னைக்கு. இப்பொழுதும் என்னை வரவேற்க வந்த என் தாய் குலங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. மறந்து விடாதீர்கள். கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டும் முரசுக்கு மூணாவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு வரவேற்க வந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.